ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கடி ஜோக் பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடி ஜோக்கின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடு ஏன் பால் தருது? ஏன்னா டீ காஃபி தர முடியாதுல்ல, அதான். ஏன் எல்லோரும் தண்ணி தெளித்து கோலம் போடுறாங்க? ஏன்னா கோலம் போட்டு தண்ணி தெளித்தா கோலம் அழிஞ்சிரும் இல்லை. பச்சைக்கிளி ஏன் பச்சையாக இருக்குது? ஏன்னா அதை வேக வைக்கல இல்லை, அதான். எல்லா பெட்டியிலையும் துணி வைக்கலாம், ஒரு பெட்டியில் மட்டும் துணி வைக்கவே முடியாது. அது எந்த பெட்டி? ஏன்னா அது தீப்பெட்டி. பேச முடியாத வாய் எது? செவ்வாய். தோசை மாவுக்கும் பூரி மாவுக்கும் என்ன வித்தியாசம்? பூரி மாவில் தோசை சுடலாம், ஆனால் தோசை மாவில் பூரி சுட முடியுமா? பல்வலிக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பல்லு தான் காரணம். தானத்தில் பெரிய தானம் எது? மைதானம். ஒருத்தர் எப்பவுமே கட்டையோடவே சுத்துறாராம், ஏன்? ஏன்னா அவர் கட்ட பிரம்மச்சாரியாம். நாய்க்கு கோபம் வந்தால் என்ன செய்யும்? அதை நாய்க்கிட்ட தான் கேட்கணும். இந்த கடிஜோக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.